இது 2ஆம் தேதி நடந்த விளாக் தான். காலையில் எழுந்தோடனே இப்போலாம் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் எப்போ 1ஆம் தேதி வரும் அப்படின்னு ஒரு ஆவலாக இருக்கும். அப்புறம் ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்கள். லைஃப்பில் முதல் முறையாக நான் வந்து நெய் காசியிருக்கேன். எங்கள் அக்கா சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணி காசினேன். அவங்க வந்து யூஸ்வலாக செய்வாங்க, நான் வந்து செய்ய மாட்டேன், அந்த பழக்கம்லாம் இல்லை. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், வராது அப்படின்னு நினச்சி தான் செஞ்சேன். பட் மணல் மணலாக சூப்பராக இருந்தது, ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. கொஞ்சோண்டு தான் எடுத்து டெஸ்டிங்காக போட்டு பார்த்தேன், நல்லா வந்தது. இதுக்கப்புறம் நிறையா செய்யலாம். காலையில் எழுந்திருக்கும் போதே மணி 8 ஆயிடுச்சு. மழை பெஞ்சது லீவ் விடுவாங்க அப்படின்னு நம்பி தூங்கியாச்சு. அதனால அவசர அவசரமாக ஒரு குழி பணியாரத்தை மட்டும் செஞ்சு கொடுத்தாச்சு. அரிசி மாவு இட்லி மாவு ஏற்கனவே இருக்குல்ல, அது கூட ரவை கொஞ்சம் உப்பு அதுக்கப்புறம் சோடா மாவு கலந்துட்டு அதுக்கு சட்னிக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு கார சட்னி. இதுவுமே சீக்கிரமாக செய்கிற மாதிரி தான். வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகா அவ்வளோதான். காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு வெங்காயம் தக்காளியை பச்சையாகவே அரைச்சிக்கணும். இது மூணுத்தையும் பச்சையாக அரைச்சிக்கணும். ஒரு பக்கம் வந்து பணியாரத்துக்கும் தாளிச்சிட்டேன். கடுகு கடலப்பருப்பு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு அதையும் தாளிச்சிட்டு அரைச்ச சட்னியை ஒரு பக்கம் கொதிக்க வச்சுட்டேன். இது நான் இப்போ எப்படி வேக வேகமாக சொல்கிறேனோ அதே மாதிரி வேக வேகமாக தான் செஞ்சேன். ஏன்னா 8 மணிக்கு எழுந்துமே கடகடன்னு செஞ்சு கொடுத்தா தானே ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு. நெய் இருக்குல்ல, அதனால் குழி பணியாரத்தில் ஒவ்வொரு கல்லுலேயும் நெய் விட்டுட்டேன். இது வந்து கடையில் வாங்குறதை விட நிஜமாலுமே நல்லா இருக்கு, வாசனையாக இருக்குது. பசங்க ஆக்சுவலாக நெய் சாப்பிட மாட்டாங்க, இது தோசையில் போட்டு கொடுத்தா விரும்பி சாப்பிட்றாங்க. இதுக்கப்புறம் ரெகுலராக இந்த ப்ராசஸ் செய்யணும். ஆனால் என்ன ஒன்று, ரொம்ப நாளுக்கு நம்ம அந்த பாலாடை எடுத்து சேமித்து வைக்கிற மாதிரி இருக்குது. என்னதான் நம்ம கஷ்டப்பட்டாலும் கிடைக்கிற ரிசல்ட் வந்து ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நம்ம தாளிச்சதை கொட்டிட்டு எல்லாமே நல்லா கலந்துக்கணும். நம்ம ரவை போடுறதுனால ஒரு 5 நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் கொடுக்கணும். ஏன்னா அப்பதான் அந்த ரவை வந்து ஊறி வரும். சாதாரணமாக பணியாரம் சுடுறதை விட நீங்கள் ரவை போட்டு சுட்டிங்கன்னா மேல் லேயர் வந்து உங்களுக்கு கிறிஸ்பாக கிடைக்கும், உள்ள மாவு வந்து மெது மெதுன்னு இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நான் லஞ்சுக்குமே கொடுத்துட்டேன். பசங்க தோசை கொடுத்தா கூட லஞ்சுக்கு சாப்பிட்டுப்பாங்க. சரி பணியாரமாக கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இந்த கார சட்னி சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுட்டு நீங்கள் அப்புறமா நல்லா வத்த விட்டு இறக்கிடுங்க. இது வந்து இட்லி தோசை எதுக்குமே சூப்பராக இருக்கும். நேற்று அவங்க மிஸ்ஸு கூட சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. திருப்பும் அது கொஞ்சம் இந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு வரும், அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது. அதை நான் அந்த வீடியோ அப்படியே கட் பண்ணிவிட்டு நல்லா வர வீடியோ எடுத்து இந்த மாதிரி ஆட் பண்ணிப்பேன். நீங்களும் வேணால் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி பிஞ்சு பிஞ்சு வரதை நம்ம ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு இந்த மாதிரி முழுசாக வரதை அழகாக நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஷேப் அப்படி முன்ன பின்ன இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி வேக வைக்கும்போது அது ஒரு ஷேப்புக்கு வந்துடும். எந்த ஷேப்புக்கு வந்தாலும் வாய்க்குள்ளே தான் போகும் அப்படின்ற ஒரு நினப்பில் நீங்கள் வந்து ஷேப்பை பற்றிலாம் கவலைப்படாமல் அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நான் வந்து பணியாரக்கல்லுக்கு இந்த ஸ்பூன் வச்சு தான் திருப்புவேன், எனக்கு அது கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். பார்த்தீங்களா ஷேப் வந்துருச்சு. இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா செவக்க விட்டு எடுக்கணும். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும், அதுவும் நடுவில் தீஞ்சிரும், ஓரத்துலலாம் வேகாது. அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா பணியாரம் ரெடி. நெய் வாசனையில் சூப்பராக இருக்கும். நீங்கள் நெய் இல்லாட்டி எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு குழிக்கு மட்டும்தான் நெய் போட்டேன், அதுக்கப்புறம் எண்ணெய் போட்டு தான் எல்லாருக்கும் கொடுத்தேன். எல்லாத்துக்கும் நெய் போடுற அளவுக்கு நெய் இருக்காது, அதனால் அதே லஞ்சுக்கு பேக் பண்ணிவிட்டு பசங்களை கிளப்பிட்டேன்.
தூறல் போடுற மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் முகத்தை சோகமாக வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இங்கேருந்து அவங்க கிளம்பும் போதே மணி 9. ஸ்கூலில் போய் எக்ஸ்கியூஸ் கேட்டு தான் போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிளப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் ரியல் வேலையே ஆரம்பிச்சுது. ஏன்னா அடுத்த நாள் வந்து கிருத்திகை இருந்துச்சு இல்லையா? ஸோ இன்றைக்கே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பெருக்கி தொடச்சி எல்லாமே நீட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கோலமுமே இன்றைக்கே போட்டு வச்சிருவேன் நான். காலையில் எழுந்தோடனே நம்ம நேராக படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக தோட்டத்துலலாம் கோலம் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் மழை வந்து எல்லாத்தையும் கழிச்சு விட்டுருச்சு. கிருத்திகைன்றதுனால ஸ்டார் கோலம் இன்றைக்கி. சமைக்கலை, எல்லா வேலையும் கரெக்டாக இருந்ததுனால தலைவர் வந்து லஞ்சுக்கு வரும்போது ஆளுக்கு ஒரு பட்டை சாதம் வாங்கிட்டு வந்திருந்தாரு. எனக்கு வெஜிடபிள் சாதம், அவருக்கு சாம்பார் சாதம்னு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பயும் போல் லாகின் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். இப்போலாம் ஆன்போர்டு ஆனதுனால ரொம்ப கொஞ்சம் எனக்கு கற்றுக்கிறதுக்கும் டைம் எடுக்குதுன்றதுனால ஒர்க்கு கொஞ்சம் ஹெட்டிக்காக போயிட்டுருக்கு. நைட்டு படுக்கவே மணி 12 ஆகுற அளவுக்கு ஹெட்டிக்காக இருக்குது. சீக்கிரம் எல்லாத்தையும் கற்றுக்கணும். கற்றுக்கிட்டேன்னா கொஞ்சம் கன்சர்ன் ஆகிடும் டைம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபோன் வந்து நானே எனி டைம் வச்சுருப்பேன். ஏன்னா எனக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு, இந்த வீடியோ, அந்த கமெண்ட் போகிறதுன்னு எப்போ ஃபோன் நான் கீழே வைக்கிறேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டே இருந்து ரெண்டு பேரும் சேட்டை ஆரம்பிச்சிடுறாங்க. லாக் போட்டு தான் வச்சுருப்பேன். இருந்தாலும் அந்த கேமரா அக்சஸ் மட்டும் பண்ண முடியும் லாக் எடுக்காமலே. அதை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஆனால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆளுக்கு ஒரு வேலையை வச்சிடலாம் அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு இருந்த எல்லா விளக்கையும் கழுவி எல்லாத்துக்கும் பொட்டு வச்சுருந்தேன். புதுசாக அகல் வாங்கியிருந்தேன்ல, அதை ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு அதையுமே கழுவி எடுத்து வச்சுருந்தேன் காய வச்சு. எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மஞ்சள் வச்சு கொடுக்க கொடுக்க அவங்க அழகாக அது மேலேயே குங்குமம் வச்சாங்க. ஸோ எனக்கும் வேலை ஈஸியாச்சு, அவங்களும் என்கேஜ் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு பார்க்கக்குள்ள சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம செஞ்ச வேலைக்கான திருப்தி கிடைக்கும். நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன் பண்ணணும்ல, அதுக்கும் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பச்சை வேர்க்கடலையை வாங்கி வறுத்து தான் நான் சட்னி அரைப்பேன். நீங்கள் அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், சட்னி வாசனை சூப்பராக இருக்கும். நீங்கள் கடையில் விற்கிற வறுத்த வேர்க்கடலையை வச்சு செய்கிறத விட இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் சட்னியோட ஃப்ளேவர். அப்புறம் மல்லாட்டை சட்னி துவையல் மாதிரி கெட்டியாக வச்சு தோசையோட இந்த நாளை இனி தான் முடிச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.